அல்லேலூயா. பாருங்க, ஆண்டவராகிய தேவன் யோ- நோவாவை நாற்பது நாட்கள் மழை வெள்ளங்கள். ஆனா ஆண்டவர் பாருங்க, மழை நின்னதுக்கு அப்புறம் இருபது நாள் எக்ஸ்ட்ரா இருக்க வச்சு அறுபது நாள்ல தான் வெள்ளம் வர வச்சுக்கிறார். ஒரு நிறைவு, அதுல ஒரு நிறைவை பார்க்கிறோம். அப்ப புதிய வானம் புதிய பூமி ஆண்டவர் சிருஷ்டிக்கும் போது அதுல ஒரு நிறைவை பார்க்கிறார். அல்லேலூயா. இந்த அறுபதுல என்ன காரியம் நடக்கும் அப்படின்னா, வேதாகமத்துல பார்க்கும்போது ஈசாக்கினுடைய வாழ்க்கையில பார்க்கும்போது தன்னுடைய அறுபதாம் வயதுல அவன் குடும்பத்துல இருந்ததான எல்லா வெறுமைகள், எல்லா கர்ப்பத்தின் மலட்டுத்தன்மைகள், ஆசீர்வாத குறைவுகள் எல்லாத்துக்கும் தடையாய் இருந்த சகலத்தை ஆண்டவர் உடைத்து ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தினால அவன் தலையை உயர்த்தினார். அல்லேலூயா. அப்ப அப்ப இந்த வார்த்தைகள் நம்ம படிக்கும்போது ஆண்டவர் தடையாய் இருந்ததான இந்த ஒளிநாடாவின் காரியங்களை சரியான நேரத்துல அந்த நிறைவுக்குள்ளாக வரும்போது இதை வெளியே வர தேவன் தாமே உதவி செய்திருக்கிறார். அல்லேலூயா. பாருங்க, அதே போல முதலாவது காரியம், இதுல இருந்ததான தடைகள் எல்லா காரியங்களும் இந்த அறுபதுல மாறுது. ரெண்டாவது யோசுவா பதிமூன்றாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்துல வாசிக்கும் போது ஆண்டவர் மனாசே கோத்திரத்துக்காண்டி இடத்தை பிரிக்கிறார். அப்படி இடத்தை பிரிக்கும் போது அறுபது பட்டணங்கள் கொடுக்கப்படுது. அல்லேலூயா. இந்த அறுபது வயதுல ஆண்டவர் ஒரு அறுபது சபையில நம்ம கொடுப்பாரா? அல்லேலூயா. அறுபது சபை, அறுபது இடங்கள்ல இந்த அறுபதுல அறுபதுல முதலாவது சொன்ன தடைப்பட்ட காரியங்கள் திறக்குது. ரெண்டாவது அறுபதுல ம மலட்டு தன்மைகள் மாறுது. ரெண்டாவது அறுபதுல ஆண்டவர் ஒரு விரிவாக்கத்துக்குள்ளாக நம்மளை கொண்டு போக போறார். அல்லேலூயா. நான் முன்னாடி இருந்தே சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன், ஐநூறாவது முடிகிற ஜெபம் நம்ம சொந்த இடத்துல ஆண்டவர் கொடுக்க போறதான பரந்த நிலப்பரப்புல நம்ம கண்டிப்பா நம்ம ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஆண்டவர் இப்ப நானூத்தி இருபத்தெட்டு வந்திருக்கிறோம், ஐநூறு அப்ப நம்ம கண்கள் காணும். அல்லேலூயா. அதே போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விதைக்கிறவனுடைய ஓமையில சொல்லும் போது இது முப்பது அறுபது நூறாய் பலன் கொடுப்பதாக. முப்பதை தாண்டிட்டாங்க, அறுபது வந்தாச்சு, அடுத்து நூறுக்கு உண்டான பலனை, ஆமென், அந்த விளைச்சலுக்கு உண்டான பலனை தேவன் தாமே நம்மளுக்கு கொண்டு செல்ல வேண்டும். அல்லேலூயா. ஒரு சின்ன காரியங்கள். முதலாவது ஒரு சுப்பீரியர் காலிங், அதாவது தேவனுடைய ஒரு விலை மதிக்க முடியாத ஒரு அழைப்பு. நான் நேற்று ராத்திரி படுக்கும்போது யோசித்து பார்த்தேன், ஒருவேளை அப்பா ரட்சிக்கப்படாட்டி இன்னைக்கு சபையில இந்த சபை இருந்திருக்குமா? இல்லாட்டி அவங்க கூட பிறந்தவங்க ரட்சிக்கப்பட்டிருப்பாங்களா? இல்லாட்டி இப்படிப்பட்ட சபை pudukkottai யில உருவாகி இருக்குமா? இல்லாட்டி எவ்வளவு பேர் தான் அப்ப கணக்கு பார்க்கும்போது ஆயிரங்கள் ஆயிரங்களாய் போகிறது. பாருங்க, ஒரு மனிதனை ஆண்டவர், இதுதான் தேவனுடைய அழைப்பு. வேத வசனம் தெளிவாய் சொல்லுது. அவர் எபேசியர் ரெண்டு சாரி நாலாம் அதிகாரத்துல வாசிக்கும் போது, இல்ல ஜனங்கள் இருந்தாலும் அவர் சிலரை அப்போஸ்தலர்களாக, சிலரை தீர்க்கதரிசிகளாக, சிலரை சுவிசேஷர்களாக, மெய்ப்பர்களாக, போதகர்களாக ஆண்டவர் என்ன பண்ணுகிறார், உருவாக்குகிறார். அப்ப அந்த உன்னத அழைப்பு, அந்த சுப்பீரியர் காலிங் இருக்கிறதுனாலதான் ஆண்டவர் இந்த நாற்பது ஆண்டுகள் இந்த வறட்சியான இந்த மாவட்டத்திலும் கூட ஆண்டவர் நம்முடைய சபையை பெருகச் செய்திருக்கிறார். அல்லேலூயா. இரண்டாவது காரியம் பார்த்தது சுப்பீரியர் அனாயிண்டிங், விலை மதிக்க முடியாத அபிஷேகம். இந்த அபிஷேகத்தை அவங்க எத்தனை ஆண்டுகளாய் சுமந்து சென்றதுனாலதான் அபிஷேகத்தின் விளைவுல நிறைய பாடல்கள் வெளில வந்திருக்கிறது. இத்தனை ஆண்டுகளாய் எதிராய் செயல்பட்டதான எல்லா சாத்தானின் தலை ஒவ்வொருவரையும் நசுக்கப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. அடிக்கடி அப்பா வாயிலிருந்து வருகிறதான ஒரு வார்த்தை, அபிஷேகத்தினால நுகங்கள் முறிந்து போகும். அல்லேலூயா. அப்ப இந்த விலை மதிக்க முடியாத இந்த அபிஷேகத்தை பெற்றதுனால தேவன் தாமே பாடல்கள் வெளியில வர விசேஷம் சொல்லுதல் என்று சொல்லி ஆண்டவர் அவர் மேல வைத்ததான் அபிஷேகத்தினால பெரிய காரியங்களை செய்தார், செய்து கொண்டிருக்கிறார், இனிமேலும் செய்வார். அல்லேலூயா. அடுத்த ஒரு காரியம் சுப்பீரியர் கம்பேஷன். யார் பயங்கர இரக்க சுபாவம் உள்ள ஒரு நபராக எல்லாத்துக்குமே தெரியும். இப்பதற்கு ஈஸியா ஏமாத்திடலாம். அப்ப அந்த அளவுக்கு அவரை அறிந்தவர்கள், அவரை தெரிந்தவர்கள், அவர்கிட்ட இருக்கிறதான அந்த தாழ்மையையும் இரக்க சுபாவத்தையும் நன்றாய் உணர்ந்திருப்பாங்க. அடுத்த காரியம் சுப்பீரியர் டிசர்ன்மெண்ட். ஒரு முக்கியமான ஆவிக்குரிய வரம், ஆவிகளை பகுத்தறியக்கூடியதான ஒரு காரியம். அதை வந்து அப்பாவுடைய வாழ்க்கையில நான் தெளிவாய் பார்த்திருக்கிறேன். ஒரு நபரை அவங்க சொன்னாங்கன்னா அதை வந்து அம்மா ஐந்து பத்து வருஷம் கழிச்சு தான் அதை கண்டுபிடிப்பாங்க. ஆனா அப்பா பார்த்த ரெண்டு மூணு நாள்ல என்ன பண்ணிடுவாங்க, அவங்கள யாரு, அவங்கள பின்னாடி என்ன செயல்படுது, அவங்கள பின்னாடி என் யாரு செயல்படுறா, என்ன வல்லமைகள் செயல்படுகிறது என்பதை அறிந்து கொள்கிறதான அந்த ஆவியின் வரம், பகுத்தறியக்கூடியதான வரம், டிசனிங், அதான் டிசனிங் ஸ்பிரிட் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. இதனாலதான் ஆண்டவர் ஜனங்களின் மத்தியிலும் சரி, போதகர்கள் மத்தியிலும் சரி, அது மட்டுமல்லாமல் பிசாசு இந்தந்த ஆவிகள்னு பகுத்தறியக்கூடியதான ஒரு உன்னத ஒரு வரத்தை தேவன் கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. அதற்காக நான் தேவனுக்கு நன்றி செலுத்து.
சுப்பீரியர் சாக்ரிஃபைஸ் பாருங்க, எதுக்கு எடுத்தாலும் இப்ப ஒண்ணும் இல்லை, ஒரு காரியத்தை சொல்றேன். அவங்க பத்து பதினைந்து ஆண்டுகளாகி சேர்த்து வைத்ததான ஒரு பணத்தொகை, அது வந்து போன மாதம், அதாவது போன வருட இறுதியில தான் வந்தது. அத ஒரு சின்ன தொகை வீட்டுல கட்டுமான பணிகள் ஒரு சில காரியங்கள் முடிக்க வேண்டியதா இருந்தது, அதை நாங்கள் பயன்படுத்தினோம். இன்னும் ஒரு சில காரியங்கள் ஜோகனா படிப்பு அப்புறம் பிற்பாடு காரியங்களுக்காக அதை ஒதுக்கி வைத்திருந்தோம். ஆனால் இப்ப ஐந்தாவது வேலையும் வந்த உடனே அந்த அப்படியே அந்த தொகையை ஃபுல்லா எடுத்து இந்த ஐந்தாம் வேலையும்ல போட்டுட்டாங்க. எதை பற்றியுமே அவங்க யோசிக்கல. சுருக்கமா சொல்ல போனா என் கல்யாணத்துக்காண்டி வச்சிருந்த பைசா அத வந்து அப்படியே எடுத்து போட்டுட்டாங்க. உடனே அம்மா கேட்டாங்க, ஆண்டவர் நடத்துவார். அல்லேலூயா, ஆமென். இது வரைக்கும் நாங்க யார்ட்டையும் என் குடும்பத்துக்காகவோ இல்லாட்டி மருத்துவ தேவைகளுக்காகவோ இல்லாட்டி எந்த ஒரு காரியங்களுக்காகவோ நாங்க யார்கிட்டையும் கையேந்தினதில்லை. ஆண்டவர் எங்களை அந்த நிலைமைக்கு என்ன பண்ணவும் இல்லை, இத்தனை ஆண்டுகள் விடவும் இல்லை. அல்லேலூயா. அற்புதமாய் ஆண்டவர் வழிநடத்தி வந்தார். அவருடைய இரக்கத்திற்காக, அவருடைய தயவுக்காக கோடான கோடி நான் நன்றி செலுத்துகிறேன். ஆமென். இந்த சபைக்காக, சபையின் தேவைகளுக்காக பல அவங்களுடைய அவங்களுடைய ஊழியத்தின் பணம் மற்றும் பல அவங்களுடைய தனிப்பட்ட சேமிப்புகள் எல்லாம் இன்னும் நம்முடைய சபைக்குள்ளதான் இருக்கிறது. அதுக்குண்டான எந்த ஒரு காரியத்தையும் அவங்க இன்ன வரைக்கும் பெற்றுக்கொள்ளவில்லை. கடைசியாக கூட ஒரு சுப்பீரியர் ஃபாதர், ஒரு நல்ல ஒரு தந்தையாக எங்களுடைய வாழ்க்கையில இது வரைக்கும் இருந்திருக்காங்க. அல்லேலூயா. நேற்று குடும்ப ஜெபம் முடிச்சதுக்கு அப்புறம் மேத்யூட்ட ஒரு வார்த்தை கேட்டேன், அப்பாவை பத்தி சொல்லணும்னா என்னடா சொல்லுவ அப்படின்னு. நீங்க இது வரைக்கும் என்னை தொட்டதில்லை அப்படின்னு சொல்லுவேன் அப்படின்னு. இது வரைக்கும் என்னை நீங்க அடிச்சதில்லை அப்படின்னு சொல்லுவேன் அப்படின்னு சொன்னேன். அதே போல ஒரு அன்பான தகப்பனாக சகல காரியங்களையும் நேர்த்தியாய் செய்கிற எங்களுக்கு ஒரு முன்மாதிரியாக காலையில உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், காலையில அவங்க ஜெபிக்கிறதுல இருந்து மற்ற எல்லா காரியத்தையும் நீங்க நன்றாய் அறிந்திருக்கிறீங்க. கடைசியாக ஏசாயா அறுபதுல வாசிக்கிறோம், எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. அறுபது முடிஞ்சிருச்சு. ஏசாயா அறுபத்தி ஒண்ணுல நம்ம பார்க்கும்போது கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார், சிறுமைப்பட்டவர்கள் சுவிசேஷத்தை அறிவிக்க கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணினார், இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு காயம் கட்டுதலையும் சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையும் கட்டுண்டவர்களுக்கு கட்டவிழ்த்தலை கூறவும், கர்த்தருடைய அனுகிரகத்தையும் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நீதியை சரிகட்டும் நாளையும் கூறவும், துயரப்பட்ட அனைவருக்கும் ஆறுதல் செய்யவும் என்று சொல்லி நம்ம தொடர்ந்து வாசிக்கிறோம். அதுல அதுல இந்த ஏழாவது மாதத்துல ஏழாவது வசனத்துல பார்க்கும்போது, உங்களுக்கு வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையான பலன் வரும், லட்சைக்கு பதிலாக தங்கள் பாகத்துல சந்தோஷப்படுவார்கள், அது நிமித்தம் தங்கள் தேசத்துல இரட்டிப்பான சுதந்திரம் அடைவார்கள், நித்திய மகிழ்ச்சி அவருக்கு உண்டாகும். அல்லேலூயா. நல்ல கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோமா?
என் மகள் ஜோகன்னா பேசும். எனக்கு ஒரு மகள், எங்க குடும்பத்திலே எனக்கு தான் மகளை கொடுத்திருக்கிறார் கர்த்தர். அது அது எனக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய பாக்கியம். இது வரைக்கும் நாங்கள் குடும்பமாக இந்த மாதிரி புல்பீட்டில் நின்னதே இல்லை, அதாவது நின்று பேசுனதும் இல்லை. இது தேவனுடைய ஏற்பாடாக தான் நான் நினைக்கிறேன். கர்த்தர் நல்லவர். என்னுடைய மகள் பேசுவாங்க.
கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. என்னுடைய அண்ணன் வந்து ப்ரிப்பேர் பண்ணாமையே இந்த அளவுக்கு பேசிட்டாங்க. நான் ப்ரிப்பேர் பண்ணியே இந்த அளவுக்கு பேசுவேனான்னு தெரியல. ஆனாலும் கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எனக்கு ஆண்டவர் வந்து ஒரு கொடுத்த ஒரு பெரிய ஸ்லாக்கியம்னு நான் சொல்லுவேன். எனக்கு வந்து இரண்டு வகையான நபர்களை ஒன்னா பேக் பண்ணி ஆண்டவர் எனக்கு தந்திருக்காரு. ஒரு ஊழியக்காரராகவும் ஒரு அப்பாவையும் சேர்த்து எனக்கு ஒரு டபுள் பேக்கிங்கா வச்சுக்கோடா அப்படின்னு சொன்ன தகப்பன் அப்பா. அப்பாவை வந்து ஒரு போதகனா பார்க்கணும். அப்பாவை வந்து ஒரு போதகனா பார்த்தோம்னா விசுவாசிகள் இல்லைன்னா அப்பாவே இல்லைங்க. அப்பாவுடைய மனசே விசுவாச மக்கள் தான். எந்த அளவுக்கு நாங்க முக்கியமோ அதை விட விசுவாச மக்கள் தான் ரொம்ப முக்கியம் அப்பாவுக்கு. இத என் நான் அப்பாவோட ரீசெண்டா ஒரு இடத்துக்கு ஊழியத்துக்கு போனேன். அங்க போயிட்டு முடிச்சு வரும்போது கூட அப்பா ஒரு குறிப்பிட்ட நபர் மேல அவ்வளவு கரிசனையா, நம்ம கண்டிப்பா அந்த வீட்டுக்கு போய் பார்க்கணும், அந்த நபர் வர வரைக்கும் பேசி முடி எல்லாத்தையும் ஒரே மாதிரி ஈக்குவலோட தான் நடத்துவாங்க. அதே மாதிரி இங்க ஒரு விசுவாசிகளை கூட பாரபட்சம் பார்க்காத ஒரு நல்ல போதகர தேவன் நமக்கு தந்திருக்கிறார். எல்லாரையும் ஒரே ஈக்குவலா. நான் அப்பா நிறைய நேரத்துல வந்து மினிஸ்ட்ரி போயிட்டு வரும்போது, இப்ப நேத்தே ரீசெண்டா நேத்தே போயிட்டு வந்தாங்கல்ல, ஃப்ரைடே போயிட்டு வந்து சாட்டர்டேவும் ஃபாஸ்டிங் ப்ரேயர் எடுத்து நான் கூட சொல்லுவேன், அப்பா பேசாம கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்கப்பா, நம்ம வேணா பெரியப்பாவை பேச சொல்லலாம், இல்ல அண்ணனை பேச சொல்லலாம் அப்படிலாம் சொல்லுவேன். ஆனா அப்பா சொல்லுவாங்க, என் ஜனம் எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்குமா, நான் அந்த இடத்துல போய் நிக்கணும்னுவாங்க.
கொஞ்சம் கூட தூங்கவே இல்லை. நான் நான் நானே சாட்சி, ரெண்டு நாள் அப்பா தூங்கவே இல்லை. தூங்கி இருக்கிறதுனால ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் தான் தூங்கி இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஊழியனை, விசுவாசிகளுக்கான ஊழியனை, அதாவது தேவன் சொல்வாங்க, நான் உங்க நினைவாவே இருக்கிறேன்ற மாதிரி அப்பா உங்கள் நினைவாகவே இருக்கிறவரா இருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன சொன்னா, நான் அப்பா வந்து அஹ் அப்பாவோட வல்லமைகளை நான் நான் நிறைய அற்புதங்கள் அந்த அளவுக்கு நான் பார்க்கல. அம்மா அண்ணன் தான் நிறைய பார்த்திருப்பாங்க. ஆனா ஒரு காரியம் வந்து நாங்க வீட்டுல இருக்கும்போது அப்பா சொன்னாங்க. என்னன்னா வந்து அப்பா வந்து ஜெபிச்சுட்டு இருக்கும் போது வந்து ஒரு ஏஞ்சல் வந்து ஒரு உருவன பட்டயத்தை வந்து தன்னுடைய வலது கையில வந்து அஹ் அப்படியே திணிச்சாரா, உள்ள அந்த உருவன சொருகுனாரா அந்த உருவன பட்டயத்தை. அந்த உருவன பட்டயம் அது சொல்லுவாங்க, நான் வந்து அதனாலதான் பாப்பா கைய நீட்டினாலே பிசாசெல்லாம் ஆடுது, நோயெல்லாம் போகுது. அப்படி ஒரு உருவன பட்டயத்தை வந்து ஒரு ஏஞ்சல் வந்து இந்த கையில வந்து சொருகுனாரு அப்படின்னு சொல்லுவாங்க. நான் இது வந்து என்ன சொல்றேன்னா, ஆண்டவரோட எப்பேற்பட்ட ரிலேஷன்ஷிப் வச்சிருந்தா ஒரு ஏஞ்சலே வந்து கையில உருவனப்பட்டதுனால எனக்கு ஏஞ்சலை பார்க்கணும் அவ்வளவு ஆசைகள் இருந்திருக்கு. ஆனா பிரேயர் பண்ணும்போது உருவன பட்டயத்தை கையில வந்து ஒரு ஏஞ்சலே சொ சொருகுனாங்க. அப்பேற்பட்ட ஒரு வல்லமையான ஒரு ஊழியக்காரரை தேவன் நமக்காக தந்திருக்கிறார். ஆஹ் நான் தேவனுக்கு நன்றி சொல்லுகிறேன். அதே மாதிரி பார்த்தோம்னா ஆஹ் அப்பா பேச்சு கேட்காம இருந்தா கண்டிப்பா, ஐ மீன் ஆண்டவரோட ஊழியக்காரன் வந்து என்ன சொல்றாரோ அதை தயவு செய்து வழி தவறாம செஞ்சிடணும். செய்யாம இருந்தா அதோட கான்சிக்வன்ஸ்.